இன்றைய தியானம். அவர்கள் அந்த நட்சத்திரத்தை கண்டபோது மிகுந்த ஆனந்த சந்தோஷம் அடைந்தார்கள். Mathew 2:10. ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே இன்றைய தியான நிகழ்ச்சியின் வாயிலாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் நான் கிறிஸ்துவுக்குள் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். பிரியமானவர்களே, இந்த வசனத்திலே நாம் வாசிக்கிறோம், அவர்கள் எவர்கள்? மூன்று சாஸ்திரிகள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பார்க்க புறப்பட்டு செல்லுகிறார்கள். அப்போ அவங்களுக்கு வழி தெரியலை, எங்கே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பிறந்திருக்கிறார் அப்படின்னு அறிந்து கொள்ள அவங்க, நீங்கள் இந்த மத்தேயு 2ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்திலிருந்து வாசித்து பார்ப்பீர்கள் என்று சொன்னால், அவங்க எருசலேமுக்கு வராங்க. யூதருக்கு ராஜாவாக பிறந்திருக்கிறவர் எங்கே? கிழக்கிலே அவருடைய நட்சத்திரத்தை கண்டு அவரை பணிந்து கொள்ள வந்தோம் அப்படின்னு சொல்றாங்க. யார்கிட்ட சொல்றாங்க? ஏரோது ராஜா கிட்ட போய் அவங்க கேட்குறாங்க. தப்பான ஆள்கிட்ட போயிட்டு அவங்க ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை குறித்து விசாரிக்கிறாங்க. ஏரோது ராஜா அதை கேட்ட பொழுது அவனும் அவனோடு கூட எருசலேம் நகரத்தார் அனைவரும் கலங்கினார்கள் அப்படின்னு பார்க்குறோம். பிரியமானவர்களே, உலகம் முழுவதிலும் இருக்கிற எல்லா மக்களுக்கும் மிகுந்த ஆனந்த சந்தோஷத்தை கொடுக்கும்படிக்குத்தான் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பரலோகத்தை விட்டு இறங்கி மனுக்குலத்தை ரட்சிக்க, உங்களையும் என்னையும் ரட்சிக்க, அவருடைய பிள்ளைகளாக மாற்ற இந்த பூமிக்கு மனுஷகுமாரனாய் வந்தார். அவர் வந்ததனுடைய நோக்கமே எல்லாருக்கும் மிகுந்த ஆனந்த சந்தோஷம் கொடுக்கணும்னு தான் வந்தார். ஆனால் இங்கே பார்க்குறோம், ஏரோது ராஜா அவனோடு கூட இருந்த நகரத்தார் எல்லாருக்கும் கலங்கினார்களாம். அப்போ அவங்களுக்கு கலக்கம் வந்திருக்கு. இயேசு கிறிஸ்து ராஜாவாக பிறந்திருக்கிறார் அப்படிங்கிறத வெளியே நியூஸ் வருது. அதை கேட்ட உடனே ஏரோது தான் ராஜா, இந்த ராஜாவுக்கு மேலே ஒரு ராஜாவா அப்படின்னு கலங்குறாங்க. பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பிறப்பை நினைக்கும் பொழுது நமக்குள்ள மிகுந்த ஆனந்த சந்தோஷம் அது உண்டாகணும். அதை கொடுக்கிறவர் ஆண்டவராகிய இயேசு தான். இந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பார்ப்பதற்கு அன்றைக்கு 3 சாஸ்திரிகளை வழி நடத்தினது இந்த நட்சத்திரம்தான். ஏரோது ராஜா வழி நடத்தலை, எந்த மனுஷனும் வழி நடத்தலை. அவங்கள வழி நடத்துறதுக்கு இது கர்த்தருடைய சித்தம். அவங்கள வழி நடத்துறதுக்கு நட்சத்திரம் அவர்களுக்கு முன்பாக காணப்பட்டது. அந்த பிள்ளை எங்கே பிறந்திருக்கோ அந்த பிள்ளையினுடைய இடம், அந்த ஸ்தலம் வர்ற வரைக்கும், அந்த ஸ்தலத்துக்கு மேலே வந்து நிற்கிற வரைக்கும் அந்த நட்சத்திரம் முன்னாடி போய்கிட்டே இருந்ததாம். அப்போ அந்த மூன்று சாஸ்திரிகளும் அந்த நட்சத்திரத்தை பார்த்த உடனே மிகுந்த ஆனந்த சந்தோஷம் அடைஞ்சிட்டாங்களாம். இந்த கிறிஸ்மஸ் ஆராதனைக்கு போகிறதுக்கு முன்னால் நம்ம எல்லாரும் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை, அவருடைய பிறப்பை நினைவு கூர்ந்து, அப்பா நீங்கள் பிறந்தபோது எல்லாருக்கும் மிகுந்த ஆனந்த சந்தோஷம் உண்டாச்சே, அது எனக்குள்ள பர்சனலாக, என் குடும்பத்துக்குள்ள, என்னுடைய ஃப்ரெண்ட்ஸுக்குள்ள, நான் போகிற சர்ச்சுக்குள்ள, நான் வசிக்கிற தெருவுக்குள்ள, நான் வசிக்கிற தாலுக்காவுக்குள்ள, நான் வசிக்கிற மாவட்டத்துக்குள்ள, நான் வசிக்கிற மாநிலத்துக்குள்ள, நான் வாழற இந்திய தேசத்துக்குள்ள, உலக நாடுகளில் எந்த மூலையிலிருந்து இந்த சத்தத்தை கேட்டாலும் நீங்கள் இருக்கிற இடத்துல எல்லா மக்களும் மிகுந்த ஆனந்த சந்தோஷம் அடையணும் அப்படிங்கிறதுக்காக இன்னைக்கு நம்ம ஜெபிக்க போகிறோம். சங்கீதம் 105ஆம் சங்கீதம் 3ஆம் வசனத்தில் சங்கீதக்காரன் எழுதுகிறார், அவருடைய பரிசுத்த நாமத்தை குறித்து மேன்மை பாராட்டுங்கள், கர்த்தரை தேடுகிறவர்களின் இருதயம் மகிழ்வதாக. ஆமென். அன்பு சகோதர சகோதரிகளே, யாருடைய இருதயம் மகிழும்னா கர்த்தரை தேடுறவங்க. ஒவ்வொருத்தருடைய இருதயமும் அவருடைய நாமத்தை குறித்து மேன்மை பாராட்டுகிறவர்களுடைய இருதயம் மகிழும். சங்கீதம் 67:4 வசனத்திலும் கூட சங்கீதக்காரன் எழுதுகிறார், தேவரீர் ஜனங்களை நிதானமாய் நியாயம் தீர்த்து பூமியில் உள்ள ஜாதிகளை நடத்துவீர், ஆதலால் ஜாதிகள் சந்தோஷித்து கெம்பீரத்தோடே மகிழ கடவர்கள். நீங்கள் லூக்காவில் வாசிக்கும் பொழுது 2ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்தில் தேவதூதன் மந்தையை காக்கிற மேய்ப்பர்கள் கிட்ட பார்த்து சொல்றார், பயப்படாதிருங்கள், இதோ எல்லா ஜனத்துக்கும் மிகுந்த சந்தோஷத்தை உண்டாக்கும் நற்செய்தி உங்களுக்கு அறிவிக்கிறேன். அப்போ ஜனங்களுக்கு முதல் முதல்ல நற்செய்தி, மிகுந்த சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நற்செய்தியை தூதன் வந்து சொல்றாரு. லூக்கா 2ஆம் அதிகாரம் 20ஆம் வசனத்திலும் கூட, மேய்ப்பர்களும் தங்களுக்கு சொல்லப்பட்டதின்படியே கேட்டு கண்ட எல்லாவற்றிற்காக தேவனை மகிமைப்படுத்தி துதித்து கொண்டு திரும்பி போனார்கள் என்று பார்க்கிறோம். ஆமென். அன்பு சகோதர சகோதரிகளே, ஒவ்வொருவருக்குள்ள அந்த சந்தோஷத்தை கொடுக்கத்தான் இயேசு பூமிக்கு வந்தார்.
நீங்கள் அப்போஸ்தலனாகிய பவுல் ரோமர் 15ஆம் அதிகாரத்தில் 9 முதல் 13 வரை உள்ள வசனத்தை வாசி பார்ப்பீங்கன்னு சொன்னால், உண்மையான சந்தோஷம் யார் கொடுக்க முடியும் அப்படிங்கிறத தெளிவாக எழுதுவார். இந்த சந்தோஷத்தை நீங்கள் வாசித்து அப்பா எனக்கு தாங்கன்னு என்னோடு சேர்ந்து ஜெபிப்பீங்களா? பரிசுத்தமுள்ள பிதாவே, இயேசுவின் நாமத்தில் உம்முடைய சமூகத்துக்கு நாங்கள் வருகிறோம். இந்த நாளிலே ஒவ்வொரு கர்த்தருடைய பிள்ளைகளுக்கும் மிகுந்த ஆனந்த சந்தோஷத்தை கொடுக்க வேணுமாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். இதுவரை அவருடைய வாழ்க்கையில சந்தோஷமே இல்லைன்னு ஜெபம் பண்ணி கொண்டு இருப்பார்களானால், இந்த நாளிலே உடைய பிள்ளைகளுக்கு கர்த்தர் அந்த சந்தோஷத்தை இரட்டிப்பாய் கொடுக்க வேணுமாய் ஜெபிக்கிற ஆண்டவரே. நாங்கள் வாசித்தோம், அந்த மூன்று சாஸ்திரிகள் அந்த நட்சத்திரத்தை கண்டபோது என்று சொல்லி, எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நீர்தான் ஆண்டவரே எங்களுக்காக உதித்தவர். யாக்கோபிலே ஒரு நட்சத்திரம் உதிக்கும்னு சொன்னது போல எங்களுக்காக உதித்தவர் நீரப்பா. ஆகவே ஒவ்வொருவரும் உம் நிமித்தம் மிகுந்த ஆனந்த சந்தோஷம் அடைவார்களாக என்று செபிக்கிறோம். விண்ணப்பத்தை கேட்டு நீ கொடுத்ததுக்காய் ஸ்தோத்திரம். துதிகன மகிமையை உமக்கு செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே, ஆமென். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளிலே கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருப்பாராக, உங்களை ஆசீர்வதிப்பாராக, உங்களை நடத்துவாராக. ஆமென்.